1800 வருடங்கள் பழமையான தமிழ் கல்வெட்டுகள். 10,000 ஆண்டுகளுக்கு முன் ஆதி மனிதர்கள் வாழ்ந்த குகை. அதற்கு சான்றாக கல் ஆயுதங்கள். ராஷ்டிரகூட மன்னன் கன்னர தேவனால் வெட்டப்பட்ட 1000 வருடங்கள் பழமையான தமிழ் கல்வெட்டு. தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய பாத வழிபாட்டு தலம். வேலூர் கோட்டை கட்டுவதற்கு பாறைகள் எடுக்கப்பட்ட மலை. 1000 வருடங்களுக்கு முன்பே வேலூர் பாடி என பெயர் பெற்ற வேலூர் சான்றாக கல்வெட்டுகள். 50 அடி ஆழ குகைக்குள் வாழும் பகவதி அம்மன். வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா, நம்ம வேலூரில் இருக்கிற பழமையான மிகவும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மலைன்னு சொல்லலாம். பகவதி மலைக்கு தான் போக போகிறோம். இந்த மலையை வந்து ஒரு மிகவும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா பொதுவாக நம்ம முன்னோர்கள் வாழ்ந்ததற்கான ஒரு சில பழமையான சான்றுகள் கிடைச்சாலே அந்த இடத்த வந்து நம்ம வரலாற்று சிறப்புமிக்க இடம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த பகவதி அம்மன் மலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பல வரலாற்று சிறப்புமிக்க சான்றுகள் வந்து கொட்டி கிடக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி நம்ம கீழடி, ஆதிச்சநல்லூர், சிவகலை, கொற்கை அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்களை பற்றி கேள்விப்படுறோம். ரொம்ப பெருமையாக பேசிக்கிறோம். ஏன் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழர்களோட நாகரிகம் வந்து எவ்வளோ பழமையானது, அவங்களுடைய வாழ்வியல் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து அது வெளிப்படுத்துது. அப்படிங்கிறதுனால இது மாதிரி நம்ம ஊர்லேயும் நம்மளை சுற்றி நம்ம வேலூர்லேயே வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க நிறைய இடங்கள் வந்து இருக்குது. அதில் ஒரு முக்கியமான இடம் அப்படின்னு பார்த்தா இந்த பகவதி மலை தான். இங்கே வந்து சமணர்கள் அதிகமாக வாழ்ந்ததுக்கான சான்றுகள் வந்து நிறைய இருக்குது. ஸோ மலைக்கு போகலாம் வாங்க. இந்த பகவதி மலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் வேலப்பாடி அம்மனாங்குட்டிக்கு பின்னாடி பக்கம் வந்து இருக்குது. ஸோ அந்த பக்கம் நீங்கள் வரும்போது இந்த மாதிரி இந்த ஒரு பெரிய கோவில் பார்க்கலாம். இதை தாண்டி கொஞ்சம் அப்படி ரைட் போனோடனே வந்து இங்கே ஒரு பகவதி அம்மன் கோயில் இருக்கும். இங்கேயும் வழிபாடுகள்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது. அதை தாண்டி அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு விநாயகர் கோவில் இருக்கும். சின்னதாக ஒரு விநாயகர் கோவில் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் கோவிலுக்கு எதிர்லேயே வந்து வழி போகும். நம்ம பகவதி மலைக்கு போகிறதுக்கான வழி வந்து ஏதோ எதிர்க்க பாருங்க. இது உள்ளே போனால் நம்ம வந்து பகவதி மலைக்கு போகிற வழி வந்து வரும். நீங்கள் இது வழியாகவும் போகலாம். அப்படின்னா அந்த கோவிலை தாண்டி அப்படியே நேராக வந்தீங்க அப்படின்னா இங்கேயுமே வந்து ஒரு வழி இருக்கும். நாங்கள் எப்பயுமே இந்த வழி தான் வந்து யூஸ் பண்ணுவோம். நாங்கள் அந்த சைடு இருந்து பண்ணைக்காக இருந்து வர்றதுனால வந்து இந்த வழி தான் வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த கல்வெட்டு பார்த்திங்கன்னா 14/12/1970. இதுக்கு மேலே வந்து ஒரு கோவில் இருக்கும், பகவதி கோயில் இருக்கும். அந்த பகவதி கோயிலோட கோவில் கட்டுறதுக்கான அடிக்கல் நாட்டினதுக்கான கல்வெட்டு அது. இங்கேயுமே வந்து சின்ன சின்னதான சிலைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் பாருங்கள், எல்லாமே செதலம் அடைஞ்சிட்ருக்கு.
இந்த வழியில் நாங்கள் வந்ததுக்கான ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாவல் பழம் தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய நாகமரம் வந்து இருக்கும். இதை சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வழியிலே வந்து வந்தோம். ஸோ நான் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். வழி பார்த்திங்கன்னா அந்த தண்ணி போகிற பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் அந்த மாதிரி வழி தான் எல்லாமே இருக்கும். இதுக்கப்புறம் வந்து அந்த நம்ம விநாயகர் கோயிலுக்கு எதிரில் வர வழி தான் இது. இது அது கூட ஜாயிண்ட் ஆயிரும் கொஞ்சம் தொலைவிலே. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு தூரத்தில் ஒரு மண்டபம் மாதிரி ஒன்று தெரியுது பாருங்கள், ஒரு கட்டிடம் மாதிரி. வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். முதல் மண்டபம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த கட்டிடத்தை வந்து வெறும் செங்கற்களால் மட்டுமே கட்டியிருக்காங்க. இதை பார்த்திங்கன்னா ஒரு 200லேருந்து 300 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து முகலாயர்கள் ஆட்சியில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கூம்பு வடிவம் வந்து முகலாயர்களை குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா இரண்டாவது மண்டபம் அப்படின்னு சொல்லப்படுற வெறும் கற்களால் மட்டுமே கருங்கற்களால் கட்டப்பட்ட ஒரு மண்டபம் வந்து வரும். இந்த மண்டபம் வந்து ஓய்வெடுக்கிறதுக்காக கட்டியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்பப்படுது. இது பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த சைடு ஒரு ஜன்னல், இந்த சைடு ஒரு ஜன்னல் மாதிரி இருக்கும். இது வந்து ஓப்பன், இது வந்து ரெண்டு வாசல். டாப்பில் வந்து கொஞ்சமாக தான் ஓப்பனாக இருக்குது. மேபி அது வந்து மூடி இருக்கலாம், மூடி இருந்திருக்கலாம். இப்போ வந்து அப்படியே ஓப்பனாக தான் இருக்குது. உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், வந்து பாருங்கள் ஓப்பனில் தான் இருக்குது. அது க்ளோஸாக இருந்ததுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிற மண்டபமாக கூட இது இருந்திருக்கலாம் அப்படின்னு. கீழே இருக்கிற அந்த செங்கற்களால் ஆன மண்டபத்துக்கு அதுக்கப்புறம் இது வந்து கட்டினதாக நம்பப்படுது. ரொம்பவே ஒரு இயற்கையான இடம் அப்படின்னு சொல்லலாம். காற்று பார்த்தீங்களா, நம்ம எங்கே இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு காற்றும் இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரும் வந்து நமக்கு கிடைக்காது. கிட்டத்தட்ட நம்ம இங்கே கீழே இருக்கிற பகவதி அம்மன் கோயில் கிட்ட வந்துட்டோம். இந்த கோவில் கட்டி வெறும் 40 வருஷம் தான் ஆகுது. இப்போது 1980ல் கட்டின கோவில் தான் இது. இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு தரையோட ஒட்டின மாதிரி ஒரு 25லேருந்து ஒரு 30 அடி ஆழம் இருக்கிற ஒரு கிணறு இருக்குது. இதில் தண்ணியுமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இது என்னென்னா தரையோடு இருக்கிறதுனால நிறைய சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே வராங்க. இதுக்கு ஏதாவது ஒரு கம்பி வளையம் மாதிரி ஏதாவது போட்டாங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். ஏதோ அசம்பாவிதங்கள் தடுக்கலாம்.
நாவல் பழம் அப்படியே சாப்பிட்டுட்டே போகலாம், மேலே போகலாம் வாங்க. கோவிலேருந்து இடதுபுறம் நடந்து போனோம்னா நம்ம சமணர் பாதம், கல்கி பகவதி, பாதாள பகவதி அந்த கல்வெட்டுகள் எல்லாமே நம்ம பார்க்கலாம். வாங்க போகலாம். பாறைகளில் இருக்கிற இந்த படிக்கட்டுகளை பார்க்கும்போது வந்து இது வந்து சமணர்களை ஞாபகப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சமணர்கள் தான் வந்து இந்த மாதிரி இயற்கையோடு ஒன்றி பாறைகளில் படிக்கட்டு செதுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சமணர்கள் தான் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பாறை பார்த்திங்கன்னா கொஞ்சம் செங்குத்தாக தான் ஏறும், அவ்வளோ ஒன்றும் ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. இது கொஞ்சம் இங்கே மட்டும் தான் கொஞ்சம் சின்னதாக இருக்கும் படிக்கட்டு. இன்னும் போக போக கொஞ்சம் ஒரு பாதிக்கு மேலே வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா படிக்கட்டுகள் வந்து கொஞ்சம் பெருசாக ஆரம்பிக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகும். இங்கே பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் மேலே பார்த்திங்கன்னா தெரியும், இன்னுமே வந்து பெருசாக இருக்கும் படிக்கட்டுகள். இந்த மாதிரி தான் வந்து ரொம்ப பெருசாலாம் ஈஸியாக தான் இருக்கும் ஏறுறதுக்கு. இந்த சுனை பார்த்திங்கன்னா சமணர்களோட தாகத்தை தீர்த்த சுனை அப்படின்னு நம்பப்படுது. இதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நான் இங்கே ஒரு 10 வருஷமாக வந்துட்டுருக்கேன். இந்த 10 வருஷத்தில் இது வரைக்கும் நான் இதில் தண்ணி இல்லாமல் நான் இந்த சுனையை வந்து பார்த்ததே கிடையாது. இந்த சுனை பார்த்திங்கன்னா பாதுகாப்புக்காக இந்த குறுக்கை வந்து எவ்வளோ பெரிய பெரிய பாறைகள்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரிய பாதம், அதாவது தமிழ்நாட்டிலே வந்து வழிபாட்டில் இருக்கக்கூடிய பாதங்களில் மிகப்பெரிய பாதம் வந்து இந்த பாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய நீளம் பார்த்திங்கன்னா 9 அடி, அகலம் பார்த்திங்கன்னா 6 அடி. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இந்த பாதம் வந்து ஒரு சமணருடைய பாதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இருந்தாலுமே நம்மளுடைய மக்கள் வந்து இது அம்மன் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்து வழிபாடு பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு அப்படியே பக்கத்தில் வந்தால் இங்கே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கோவில்கள் வந்து சிதிலம் அடைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. பாருங்கள், இது எல்லாமே ஒரு கோவிலாக இருந்திருக்கலாம்.
இதை தான் வந்து சமணர் படுக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. இது உள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு சமணர் படுக்கைகள் இருக்கிறதாகவும், இதை மேலே தான் வந்து தமிழி கல்வெட்டுகள் வந்து 3 கல்வெட்டுகள் இருக்கிறதாகவும் வந்து சொல்லப்படுது. இந்த 3 கல்வெட்டுகளையும் சேர்த்து தமிழ்நாட்டிலேயே வந்து மொத்தமாக 99 தமிழ் கல்வெட்டுகள் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் கல்வெட்டுகள் அப்படிங்கிறது தமிழ் எழுத்துக்களுக்கு முன்னாடி வந்த ஒரு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ வரலாற்று சிறப்புமிக்க இந்த கல்வெட்டுகளை வந்து பாதுகாக்கிறது நம்மளுடைய கடமை. அதில் வந்து கிறுக்கிறதோ பெயிண்ட் பண்ணுறதோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு அதை அப்படியே விட்டுருங்க. பாறை விநாயகர், பாறையில் வந்து செதுக்கப்பட்ட ஒரு விநாயகர் சிலை பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பகவதி மலையிலே வந்து இதை வந்து ரொம்ப ஒரு முக்கியமான இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. 11 வரிகள் கொண்ட இந்த கல்வெட்டு வந்து 10ஆம் நூற்றாண்டில் செதுக்கப்பட்ட ஒரு கல்வெட்டு. 949 ராஷ்டிரகூடர்களுக்கும் சோழர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய போர் வருது. அதில் வந்து சோழ மன்னனாகிய பராந்தக சோழனின் மூத்த மகன் ராசாத்திய சோழன் போரில் வந்து கொல்லப்படுறாரு. அதுக்கப்புறம் இந்த தொண்டை மண்டலம் முழுவதும் வந்து ராஷ்டிரகூடர் மன்னர்களோட கண்ட்ரோலில் வருது. இந்த பகுதியை முழுவதுமே வந்து கன்னரத்தேவன் அப்படிங்கிற மூன்றாம் கிருஷ்ணன் வந்து ஆட்சி புரிஞ்சுட்டு வர்றாரு. ஸ்வஸ்தி ஸ்ரீ கன்னரத்தேவர்க்கு ஆண்டு 26வது அப்படின்னு ஆரம்பிக்கிற 11 வரி கல்வெட்டில் இதில் முதல் வரி வந்து 26வது ஆட்சி காலம் அப்படிங்கிறத குறிக்குது. பன்னபேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு சிவன் கோயிலுக்கு கொடுக்கப்பட்ட தானத்தை வந்து இந்த கல்வெட்டு குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்த வந்து சூதாடும் பாறை அப்படின்னும் வந்து இந்த கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 10ஆம் நூற்றாண்டிலேயே வந்து நம்ம வேலூருக்கு வேலூர் பாடி அப்படிங்கிற பேர் இருந்ததுக்கும் ஒரு ஆதாரமாக இந்த கல்வெட்டு வந்து திகழுது. எனக்குமே இந்த எழுத்துக்கள் எதுவுமே வந்து புரியலை. நானுமே ஒரு இடத்துல படித்து தான் வந்து அதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு அந்த கல்வெட்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் ஒரு ஃபோட்டோவில் கொடுக்குறேன், நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்க. 1000 வருஷத்துக்கு மேல் பழமையான இந்த கல்வெட்டை வந்து நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதுக்கு கீழே வந்து இந்த மாதிரி பாறை விநாயகர் அந்த மாதிரி எழுதுறதெல்லாம் வந்து அவசியமே கிடையாது. ஏன்னா பாறை விநாயகர் இருக்குதுன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த கல்வெட்டு வந்து நம்மளுடைய ஒரு அடையாளம். ஸோ அதனால் எதுவுமே சேதப்படுத்தாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பாதுகாக்கலனாலும் பரவாயில்ல, சேதப்படுத்தாதீங்க. இது என்னோடய ரெக்வஸ்ட் மட்டும் இல்லை, இங்கே இந்த இடத்த வந்து ஆராய்ச்சி பண்ண ஒருத்தர் கூட சொன்ன விஷயங்கள் அதை தான். நீங்கள் வீடியோ பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த அவேர்னஸ் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எல்லாத்தையுமே பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அந்த கல்வெட்டுகளெல்லாம் தாண்டி இன்னும் கொஞ்சம் மேலே வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து கல்கி பகவதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது. இந்த கோவிலில் இருக்கிற நந்தி சிலையை பார்த்திங்கன்னா அந்த அந்த வடிவமே வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான வடிவமாக இருக்குது. இது உள்ள பார்த்திங்கன்னா கல்கி பகவதி சாமி வந்து இருக்குது.
இங்கேருந்து பார்த்தா மொத்த வேலூர் சிட்டியே தெரியுது பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே மேலே ஏறி வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு சுனை இருக்குது. இந்த சுனையிலையுமே வந்து தண்ணி வந்து வத்துறது கிடையாது, எப்பயுமே இருக்கும். ரொம்ப ஆழமான சுனை இது. இதில் நாங்கள் முன்ன காலெலாம் விட்டு பார்த்துருக்கோம், அது ஒரு சின்ன வயசில். இது இப்போ வந்து அப்படியே நம்ம மேலே ஏறி அந்த பாதாள பகவதியை வந்து பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். அந்த குகையில் இருக்கிற பகவதி அம்மனை பார்க்குறதுக்கு நம்ம இந்த மேடை ஏறி தான் வரணும். எவ்வளோ செங்குத்தாக இருக்குது பாருங்கள், ரொம்ப கஷ்டம் இது ஏறுறது. அதோ அங்கே தெரியுது பாருங்கள், அங்கே படம் வரைஞ்சி வச்சுருக்காங்க பாருங்கள். அதுதான் வந்து குகைக்கு போகிற வழி. இப்போ நம்ம அது உள்ளே தான் போக போகிறோம். இருக்கிறதுலே ரொம்ப த்ரில்லிங்கான விஷயம். நிறைய பேர் வந்து புதுசாக வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக பயந்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு ரொம்ப இருட்டாக இருக்கும் அந்த குகை. அது மட்டும் இல்லாமல் இந்த வவ்வால், எலி, அப்புறம் இதெல்லாம் கத்துற சவுண்டே வந்து உங்களை கொஞ்சம் பயமுறுத்தும். வாங்க உள்ளே போகலாம். கிட்டத்தட்ட 50 அடி உயரம் இருக்கிற ரெண்டு பாறைங்களோட இடுக்கில் தான் வந்து நம்மளோட பாதாள பகவதி அம்மன் வந்துருக்காங்க. நம்ம இந்த வழியாக தான் போகணும். ரொம்ப குறுகிய பாதை தான் அது. அதில் நம்ம ஒரு சைடாக திரும்பி மட்டும்தான் போக முடியும், நேராக வந்து போக முடியாது. ரொம்ப இருட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு டார்ச் லைட்டோ இல்லை மொபைல் ஃபோனோ வந்து இருந்தால் மட்டும்தான் வந்து உள்ளே போக முடியும். கீழே என்ன இருக்குன்னு கூட உங்களுக்கு தெரியாது. இது இன்னொரு விஷயம் என்னென்னா, கீழே வந்து ஒரு ஊற்று இருக்கும். அது வந்து பாறைங்களில் வர்றதுனால வழுக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து போகணும், ரொம்ப உஷாராக போகணும். ரொம்ப தூரம்லாம் இல்லை, ஒரு 10 மீட்டர் கூட வராது, ரொம்ப கம்மியான டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். பட் நீங்கள் கிட்ட போயிட்டு அந்த கோவில் அந்த சாமியை பார்க்க கீழே இறங்குறது வந்து ஒரு 2 அடி பள்ளம் இருக்கும். அதை வந்து நீங்கள் பார்த்து இறங்கணும். அது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த உக்காந்து இறங்குற பாருங்க. ஸோ 2 அடி பள்ளம் இருக்கும். நம்ம இப்போ கிட்ட வந்துட்டோம், பாதாள பகவதி அம்மன் கிட்ட வந்துட்டோம். உங்களுக்கு அது பார்த்தீங்கன்னா தெரியும். இதை பாருங்கள், எவ்வளோ பூஜை பண்ணி எவ்வளோ பேர் வார வாரம் வந்து வார வாரம் ரெகுலராக வரவங்களாம் இருக்காங்க. எவ்வளவோ பேர் எவ்வளோ ஊர்லேருந்து வந்து இதை வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இந்த சாமியை ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. பழைய காலத்தில் மன்னர்கள்லாம் வந்து இதை வந்து கும்பிட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வரலாறுலாம் கூட இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 10,000 வருடங்களுக்கு முன்னால் ஆதி மனிதர்கள் வாழ்ந்ததுக்கான தடயங்களும் இங்கே கிடைச்சிது. அதாவது இந்த கற்களால் செய்யப்பட்ட ஆயுதங்கள், வேட்டையாடுறதுக்கு பயன்படுத்த ஆயுதங்கள்லாம் வந்து இங்கே கிடைச்சிது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து எல்லாமே வந்து நம்மளோட வேலூர் மியூசியத்தில் வச்சுருக்காங்க. ஸோ யாராவது பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா போய் பாருங்கள். அவ்வளோ ஒரு பழமை வாய்ந்த குகை வந்து இந்த குகை. அப்படியே கொஞ்சம் மேலே வந்தோம் அப்படின்னா இதுதான் லாஸ்ட்டு. அது உங்கள் தூரமாக தெரியும் பாருங்க. இதுதான் வந்து ராட்சச விளக்கு. இதில் தான் வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு வந்து விளக்கு ஏற்றுவாங்க. இது கிட்டத்தட்ட இந்த ஆல்மோஸ்ட் வேலூரில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து இந்த விளக்கு தெரியும். இது மட்டும் இல்லாமல் இதுக்கு பக்கத்தில் கூட ஒரு சில மலைகளில் வந்து விளக்கு ஏற்றுறாங்க. உங்களுக்கு அதை பற்றி அது தெரியும். இந்த மலையில் கூட விளக்கு ஏற்றுறாங்க. இது ஃபுல் சிட்டி. இப்போ நம்ம பாலமதி முருகரை தான் வந்து பார்க்க போகிறோம். நமக்கு இங்கேருந்து பாலமதி கிட்ட தான். பாலமதி கோவில் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், வேலூர் இல்லாமல் வெளியே இருக்கிறவங்க. இதுதாங்க பாலமதி முருகர், நல்லா வேண்டிக்கோங்க. இந்த மலைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு 10 வருஷமாக வந்து போயிட்டுருக்கேன். ஆனால் இதனுடைய சிறப்புகள் வந்து இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சதே கிடையாது. இப்போ மட்டும் எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு கேட்கலாம். நிறைய யூடியூப் சேனல் எவ்வளோ வெளியூர்லேருந்து ரொம்ப லாங்லேருந்தெல்லாம் வந்து வந்து நிறைய பெரிய பெரிய யூடியூப் சேனல்ஸ்லாம் வந்து இந்த மலையில் இருக்கிற அந்த வரலாற்று சிறப்புகளை வந்து வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. அப்போ பார்க்குறப்ப தான் தெரிஞ்சது, நம்ம பக்கத்துலேயே இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது, நம்ம பார்க்காம விட்டுட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து சரி நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணது. அண்ட் ஃபைனலாக இதுதாங்க நம்ம பண்ண. நம்ம பண்ணி எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் காமிக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ப்ரமோஷன்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம பண்ணையிலேருந்து வந்து பகவதி மலை ரொம்ப ரொம்ப கிட்ட. ஸோ நம்ம காலையில் எழுந்த உடனே கண் விழிக்கிறதே வந்து பகவதி மலையில தான் பார்த்துக்குவாங்களே. ஸோ எதுக்காக இதை காமிச்சேன் அப்படின்னா, நம்ம பண்ணையிலேருந்து வந்து ரொம்ப கிட்ட இருக்குது. யாருக்காவது வந்து வெளியூர்லேருந்து யாருக்காவது வரீங்க, வழி தெரியல அப்படின்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் லொக்கேஷன் கொடுக்குறேன். சப்போஸ் எனக்கு டைம் இருந்தால் நானும் கூட வருவேன். யாருக்காவது கைடன்ஸ் வேணும் அப்படின்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்காக தான் காமிச்சேன். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.